முருகப்பெருமானின் பக்தர்கள் செல்லாமல் இருந்ததில்லை என்றால் அது இந்த திருக்கோயிலாகத்தான் இருக்கும். நீங்கள் ஒருவேளை முருக பக்தராக இருந்தால் வாழ்நாளில் ஒரு முறையாவது சென்று வரக்கூடிய புனித தலம்தான் இது. அறுபடை வீடுகளில் ஐந்தாவது படை வீடாக விளங்கும் திருத்தணி முருகன் கோவில் வள்ளியம்மையை மணந்து கொள்வதற்காக முருகப்பெருமான் நிகழ்த்திய திருவிளையாடலில் அமர்ந்த தலம்தான் இது. தன்னை தேடி வரக்கூடிய பக்தர்களின் துன்பம் தணித்து பகை, பிணி, வறுமை, கவலை அனைத்தையும் களையக்கூடிய தெய்வமாக இந்த திருத்தணி வேலன் விளங்குகிறார். இது murugan-இன் கருணை பார்வையை பக்தர்கள் பெறும் தலமாக அமைந்திருக்கிறது. புகழ்பெற்ற இத்தலத்தின் புராண வரலாறுகள் நிச்சயமாக உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். இந்த வீடியோவில் திருத்தணி முருகன் கோவிலின் அபூர்வ சிறப்புகள், இந்த திருக்கோயிலின் புனித வரலாறு, திருக்கோயில் தொடர்பான புராண கதைகள் அனைத்தும் விரிவாக இடம்பெற்றிருக்கின்றன. சென்னைக்கு அருகே அமைந்திருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற திருக்கோயில்களில் ஒன்றுதான் திருத்தணி முருகன் கோவில். திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் இந்த கோவில் சென்னையில் இருந்து 87 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அரக்கோணத்திலிருந்து 13 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. காஞ்சிபுரத்திலிருந்து வடக்கு நோக்கிய பயணத்தில் 37 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறது. இந்த திருக்கோவிலுக்கு பேருந்துகள், ரயில்கள் மூலமும் எளிதில் சென்றடைய முடியும். இந்த திருக்கோயில் திராவிட கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. 700 அடி உயரமுடைய மலைக்குன்றின் மீது இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. குன்றின் மீது இந்த திருக்கோயில் அமைந்திருந்தாலும் கூட கோயில் இருப்பிடம் வரை பேருந்துகள் செல்கின்றன. அப்பகுதிக்கு கார்களிலும் இதர வாகனங்களிலும் எளிதில் செல்லக்கூடிய வகையில் மலைப்பாதை சாலை சுமார் 2.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு இருவழிப்பாதையாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருக்கோயிலை படிக்கட்டுகள் வழியாகவும் நாம் அடைய முடியும். வருடத்தின் 365 நாட்களை குறிக்கும் வகையில் 365 படிகள் அமைந்திருக்கின்றன. கோயிலில் 5 அடுக்கு ராஜகோபுரம் மற்றும் 4 வளாகங்கள் அமைந்திருக்கின்றன. இந்த தல மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, அவதார திருப்பெயர் தணிகாச்சலம், உற்சவரின் பெயர் சண்முகர். முருகப்பெருமான் தன் கிரியாசக்தியாகிய தெய்வானையை திருப்பரங்குன்றத்தில் திருமணம் செய்து கொண்டது போல thiruthanigai மலையான திருத்தணியில் தன் இச்சாசக்தியான வள்ளியம்மையை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். தேவேந்திரன் ஐராவதத்தை தெய்வானைக்கு திருமண பரிசாக தந்த தலம் இதுதான். அதனால்தான் மூலவருக்கு முன் மயில் வாகனத்திற்கு பதில் யானை வாகனம் அமைந்திருக்கிறது. முருகப்பெருமான் வலதுகரத்தில் சக்தி ஹஸ்தம் என்று அழைக்கப்படக்கூடிய வஜ்ரவேலுடன் இடது கையை தொடையில் வைத்தபடி ஞான சக்தி பெற்றவராக காட்சி தருகிறார். இந்த தலத்தில் முருகனின் வாகனம் யானை. இத்தல யானை வாகனம் சந்நிதியின் வெளியே பார்த்தபடி இருப்பது மற்றொரு சிறப்பு. அலங்காரத்தின் போது மட்டுமே murugan வேல் சேவல் கொடியுடன் காட்சி தருகிறார். ஐராவதத்தை சீதனமாக தந்ததால் தேவலோகத்தில் ஐஸ்வர்யம் குறைந்து போனதாம். இதனால் ஐராவதத்தின் பார்வையை தேவலோகம் நோக்கி இருக்க வேண்டும் என்று முருகனிடம் இந்திரன் வேண்டிக் கொண்டாராம். அதனால் ஐராவதம் தேவலோக திசையான கிழக்கு நோக்கி பார்க்கிறது என்கின்றன புராணங்கள். வள்ளி தெய்வானை இருவருக்கும் இங்கு தனித்தனி சன்னதிகள் இருக்கின்றன. 1,00,000 உத்ராட்சங்களால் ஆன ருத்ராட்ச மண்டபம்தான் உற்சவர் சன்னதியாக விளங்குகிறது. திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்துவிட்டு முருகப்பெருமான் இங்கு வந்து அமர்ந்து கோபம் தணிந்த தலம். அசுரனோடு மோதியதன் காரணமாக இத்தலத்தின் மூலவரின் நெஞ்சில் பள்ளம் ஒன்றும் காணப்படுகிறது. கோபம் தணிந்த முருகப்பெருமான் இங்கு சாந்த சொரூபமாக வீற்றிருக்கிறார். திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதரின் பாடல் பெற்ற தலம் இது. அத்துடன் முத்துசாமி தீட்சிதரும் இந்த தலத்தின் பெருமையை பாடியிருக்கிறார். சங்ககால புலவர் நக்கீரர் இயற்றிய திருமுருகாற்றுப்படையில் இந்த கோயில் குறித்த குறிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. அருட்பிரகாச வள்ளலார் தன்னுடைய திருவருட்பாவில் இந்த திருக்கோயில் முருகனை பற்றி பாடியிருக்கிறார். அத்துடன் thiruthanigai முருகனின் அருள் காட்சியை தான் அவர் தனது சிறு வயதில் சென்னையில் உள்ள தமது இல்லத்தில் கண்ணாடியில் கண்டு அருள் பெற்றிருக்கிறார். திரேதா யுகத்தில் ராவணனை போரில் வென்று அதனால் ஏற்பட்ட பாவத்திற்கு பரிகார பூஜைகள் செய்வதற்காக ராமேஸ்வரம் சென்று திரும்பும் வழியில் சிவபெருமான் கேட்டுக்கொண்டதை அடுத்து thiruthanigaiயில் முருகப்பெருமானை ராமபிரான் வழிபட்டு மனசாந்தி பெற்று சென்றதாக புராணங்கள் சில சொல்லுகின்றன. துவாபர யுகத்தில் அர்ஜுனன் தென்பகுதிக்கான தீர்த்த யாத்திரை செல்லும் வழியில் இந்த திருக்கோயிலுக்கு வந்து சென்றதாகவும் புராணங்கள் சொல்லுகின்றன. thiruthanigaiyil முருகனை வழிபட்டு தாரகாசுரனால் கவரப்பட்ட தன்னுடைய சக்கராயுதம், சங்கு ஆகியவற்றை திருமால் மீண்டும் பெற்றிருக்கிறார். அப்போது திருமால் உருவாக்கிய தீர்த்தம்தான் விஷ்ணு தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது மலையின் மேல் கோயிலுக்கு மேற்கே அமைந்திருக்கிறது. இத்தல முருகனை கலைமகளும் கூட பூஜித்திருக்கிறார். பிரம்மன் இந்த தல முருகனை பூஜித்து படைப்பு தொழில் செய்யும் ஆற்றலை மீண்டும் பெற்றிருக்கிறார். சூரபத்மனால் கவரப்பட்ட தன்னுடைய செல்வங்களையும் murugan அருளால் திரும்ப பெற்றிருக்கிறார். கிழக்கே மலையடிவாரத்திலிருந்து மலைக்கு ஏறிச் செல்லும் வழியில் மலைப்படிகள் அருகே பிரம்மதேவன் உருவாக்கிய பிரம்ம தீர்த்தம் அமைந்திருக்கிறது. இந்த தீர்த்தத்தின் தென்கரையில் பிரம்மேஸ்வரர் கோவில் அமைந்திருக்கிறது. மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பினை கயிறாகவும் கொண்டு தேவர்கள் திருப்பாற்கடலை கடைந்தபோது வாசுகியின் உடலில் பல காயங்களும் தழும்புகளும் ஏற்பட்டு துயரை ஏற்படுத்தியது. அப்போது இங்குள்ள சுனையில் தினமும் நீராடி முருகனை வழிபாடு செய்தமையால் murugan அருளால் வாசுகி காயங்கள் ஆறி துயர் நீங்கியதாம். இந்த தீர்த்தம் மலைப்பாதைக்கு தென்புறத்தில் விஷ்ணு தீர்த்தத்திற்கு மேற்கே ஆதிசேஷ தீர்த்தம் என்ற பெயரில் அமைந்திருக்கிறது. அகத்தியர் இந்த தல முருகனை வழிபட்டு முத்தமிழ் புலமையையும் சிவஞான தெளிவும் பெற்றிருக்கிறார். அவர் உருவாக்கிய அகத்திய தீர்த்தம் மலையில் ஆதிசேஷ தீர்த்தத்திற்கு தென்கிழக்கில் அமைந்திருக்கிறது. இந்திரன் தல முருகனை பூஜை செய்து தேவலோகத்தில் சூரபத்மன் கவர்ந்து சென்ற சங்கநிதி, பதுமநிதி, காமதேனு, சிந்தாமணி, கற்பகதரு ஆகிய செல்வங்களை மீண்டும் பெற்றதாக புராண வரலாறுகள் சொல்கின்றன. thiruthanigai மலைக்கு தென்புறத்தில் உள்ள ஒரு சுனையில் நீலோற்பவ மலர்கொடியை நட்டு வளர்த்து அந்த பூக்கள் மூலம் நாள்தோறும் 3 வேளையும் முருகனை இந்திரன் பூஜித்து வந்திருக்கிறான். அவனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட செங்கழுநீர் விநாயகர் கோவிலும் இங்கு இருக்கிறது. இந்திரனால் உருவாக்கப்பட்ட நீரோற்பவ மலர்ச்சுனை இப்போது இந்திர நீலச்சுனை என்று அழைக்கப்படுகிறது. இது கோயிலின் தெற்கு வாயிலுக்கு நேராக அமைந்திருக்கிறது. இதை கல்கார தீர்த்தம் என்றும் அழைக்கிறார்கள். இந்த தீர்த்த நீரே சுவாமியின் அபிஷேகத்துக்கும் பூஜைக்கும் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. இதனால் இந்த கல்கார தீர்த்தத்தை நாம் தொலைவில் இருந்து தரிசிக்க முடியுமே தவிர அதை பயன்படுத்த முடியாது. இறை, உயிர், தலை ஆகிய பதி, பசு, பாசம் ஆகிய முப்பொருள்களின் இயல்பை சொல்லும் சைவ சித்தாந்த நுட்பங்களை முருகப்பெருமானை வழிபட்டு திருநந்தி தேவர் பெற்றிருக்கிறார். அவருக்காக முருகப்பெருமான் உருவாக்கிய சிவ தத்துவ அமிர்தம் என்ற நதியே இப்போது நந்தியாறு என்ற பெயரில் ஓடுகிறது. முருகனின் அருளை பெற நந்தி தேவர் யாகம் செய்த குகை நந்தி குகை என்று அழைக்கப்படுகிறது. சரவண பொய்கை என்ற புகழ்மிக்க குமார தீர்த்தம் திருக்குளம் மலையடிவாரத்தில் அமைந்திருக்கிறது. இந்த திருக்குளத்தை சுற்றிலும் பல மடங்கள் இருக்கின்றன. இதனால் இந்த பகுதி மடம் கிராமம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தீர்த்தத்தில் நீராடினால் உடல் உபாதைகள் நீங்கும், பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். அதனால் முருக பக்தர்கள் பெரும்பாலோர் இந்த தீர்த்தத்தில் நீராடிய பிறகே படிக்கட்டுகள் வழியாக மலைக்கோயிலை அடைகிறார்கள். ஆடி கிருத்திகை விழாவின் போது மலைக்கோயிலில் உற்சவர் அலங்காரத்துடன் பவனி வந்து தெப்பக்குளத்தில் தெப்பத்தில் சுற்றி வருவது கண்கொள்ளா காட்சியாக பக்தர்களுக்கு அமையும். மூலவர் பாதத்தில், மார்பில், சிரசில் என 3 நாட்கள் தொடர்ந்து சூரிய ஒளி விழுந்து செல்கிறது. கோயிலில் டிசம்பர் 31ஆம் தேதி நடைபெறும் படி திருவிழா மிகவும் பிரசித்தம். ஆடி கிருத்திகை, கந்த சஷ்டி, பங்குனி உத்திரம், தைப்பூசம், ஆடி தெப்ப திருவிழா ஆகியவை முக்கிய விசேஷ நாட்களாக இந்த திருக்கோயிலுக்கு அமைந்திருக்கிறது. குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம், தீர்க்காயுள் ஆகியவற்றை வேண்டி வரக்கூடிய பக்தர்கள் எண்ணிக்கை மிக அதிகம். மனக்குழப்பம் இருப்போர் இந்த தலத்துக்கு வந்து வேண்டி சென்றால் அந்த மனக்குழப்பம் பனிபோல் விலகி போகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. முருகனுக்கு நேர்த்திக்கடனாக மொட்டை போடுதல், எடைக்கு எடை நாணயம் வழங்குவது, பொங்கல் படைப்பது, சுவாமிக்கு சந்தன காப்பு செய்வது, பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வது, பால் அபிஷேகம் செய்வது, அன்னதானம் வழங்குவது, நெய்விளக்கு ஏற்றுவது, பால் குடம் எடுப்பது, மலர் காவடி எடுப்பது, தங்கத்தேர் இழுப்பது போன்றவற்றை செய்கிறார்கள். திருமண தடை இருப்பவர்கள் இந்த தலத்தில் கல்யாண முருகனுக்கு திருக்கல்யாணம் செய்து வைக்கிறார்கள். திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடைபெறக்கூடிய அன்று இங்கு சூரசம்ஹாரம் நடத்தப்படுவதில்லை. அதற்கு பதிலாக கோபம் தணிந்த முருகனுக்கு புஷ்பாஞ்சலி செய்யப்படுகிறது. திருத்தணியில் முருகனுக்கும் பரிவார மூர்த்திகளுக்கும் சாதாரண சந்தனம் சாத்தப்படுவதில்லை. முருகனுக்கு இந்திரனே காணிக்கையாக கொடுத்ததாக சொல்லப்படக்கூடிய சந்தனக்கல்லில் அவ்வப்பொழுது அரைக்கப்படக்கூடிய சந்தனம்தான் முருகனுக்கு சாத்தப்படுகிறது. அந்த சந்தனத்தை பக்தர்கள் நெற்றியில் இட்டுக்கொள்வதில்லை, அதை நீரில் கரைத்து குடிப்பதை பழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இதனால் பல நோய்கள் தீர்வதாக நம்பிக்கை. விழா காலங்களில் மட்டுமே இந்த சந்தன பிரசாதம் கிடைக்கும். மூலஸ்தானத்திற்கு பின்புறத்தில் உள்ள சுவரில் குழந்தை வடிவில் ஆதி பாலசுப்பிரமணியர் இருக்கிறார். கைகளில் அக்ஷரமாலை கமடலத்தோடு காட்சி தரும் இந்த murugan வள்ளி திருமணத்திற்கு முன்பு எழுந்தருளியிருக்கிறார். மார்கழி திருவாதிரை அன்று இவருக்கு வெந்நீரால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. குளிர்காலம் என்பதால் முருகனின் மீதான பக்தியின் காரணமாக இந்த வெந்நீர் அபிஷேகம் காலம் காலமாக செய்து வருவதாக சொல்கிறார்கள். ஆங்கில புத்தாண்டுக்கு முதல் நாள் இரவு 365 படிகளுக்கும் பூஜை செய்யப்படுகிறது. ஒவ்வொரு படிக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து கற்பூரம் ஏற்றி பூஜித்து திருப்புகழ் பாடப்படுகிறது. அனைத்து படிகளுக்கும் பூஜையை நிறைவு செய்த பிறகு நள்ளிரவு 12 மணிக்கு murugan-க்கு சிறப்பு பூஜை செய்யப்படுகிறது. தமிழ் புத்தாண்டு அன்று 1008 பால்குட அபிஷேகம் நடத்தப்படுகிறது. இப்போதைய திருக்கோயில் கிபி 9ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. திருக்கோயில் விஜயநகர மன்னர்களாலும் உள்ளூர் தனவந்தர்களாலும் தொடர்ந்து பேணப்பட்டு வந்திருக்கிறது. இத்திருக்கோயில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இப்போது இருக்கிறது. இந்த திருக்கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்காக நிர்வாகத்தின் சார்பில் தங்கும் அறை வசதிகள் இருக்கின்றன. திருக்கோயில் சார்பில் குறைந்த கட்டணம் செலுத்தக்கூடிய திருமண மண்டபங்களும் கட்டப்பட்டிருக்கின்றன. கோயில் அதிகாலை 5:30 மணிக்கு திறக்கப்பட்டு இரவு 9 மணி வரை நடை திறந்திருக்கிறது. வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.